ரசிகர்களை இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக அவர்களின் சின்னத்திரையின் ஊடாக அவர்கள் வீட்டுக்கே வந்து பேசக்கூடிய வாய்ப்பு நான் செய்த பாக்கியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று சென்னை மாநகரத்துக்கு எத்தனையோ பேர் எப்படி எப்படியோ வந்திருக்கிறார்கள் எனக்கு தெரியும் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக கட்டுக்கட்டான பணத்துகளை பெட்டி பெட்டியாக எடுத்து வந்து கோடீஸ்வரர்களாக எக்மோர் ரயில்வே நிலையத்தில் இறங்கி அரசியல் நடத்தியவர்களும் சினிமா எடுத்தவர்களும் திரும்பி இதே ரயில்வே நிலையத்திலிருந்து பிச்சைக்காரர்களாக துண்டு துணியோடு ஊருக்கு திரும்பியவர்கள் எத்தனையோ பேர் அதே போன்று இல்லாமல் உடுத்த ஆடையோடு மட்டுமே எக்மோர் ரயில்வே நிலையத்துக்கு வந்தவர்கள் இங்கே பல சிரமங்களை கடந்து பல சோதனைகளை கடந்து அரசியலிலும் சினிமாவிலும் வர்த்தகத்திலும் மிகப்பெரிய உயரத்தை எட்டி மீண்டும் வெற்றி பெற்ற மனிதர்களாக கோடீஸ்வரர்களாக புகழ் பெற்றவர்களாக தமது கிராமங்களுக்கு திரும்பியவர்களும் உண்டு நான் எந்த வகையில் அடங்குகிறேன் என்பதை நீங்கள்தான் தீர்மானிக்க வேண்டும் என்னவோ என் வாழ்க்கை சூழ்நிலை எக்மோர் ரயில்வே நிலையத்திற்கு உடுத்த உடையோடு வர வேண்டிய நிலைமை நிர்பந்தம் எனக்கு வாழ்க்கை என்னை விரட்டியது என் கிராமம் திருச்செந்தூர் என் திருச்செந்தூரிலிருந்து என்னை விரட்டிய வாழ்க்கையில் அங்கே வாழ பிடிக்காமல் ஓடி வந்தவன் நான் வித்தவுட் டிக்கெட்டில் எத்தனை எத்தனையோ பேர் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள் அந்த பட்டியலில் தான் நானும் ஒருவன் அப்படி வித்தவுட் டிக்கெட்டில் வந்தவர்களுக்கெல்லாம் அடைக்கலம் தரக்கூடிய மிகப்பெரிய ஆசிரமமாக திகழ்ந்தது திகழ்வது எக்மோர் ரயில்வே நிலையம் எக்மோர் ரயில்வே நிலையம் தான் எனக்கும் அடைக்கலம் கொடுத்தது ஆனால் அடைக்கலம் கொடுத்ததில் நடந்த சோகம் சொல்லித்தான் ஆக வேண்டும் எல்லோரும் படுத்திருந்தது போன்றுதான் நானும் படுத்திருந்தேன் வேறு வழி தெரியாது இடம் தெரியாது நண்பர்கள் இல்லை உறவுகள் இல்லை அந்த வகையில் எக்போர் பிளாட்ஃபாரம் தான் எனக்கு வசிப்பிடம் அங்கிருந்து கொண்டுதான் வேலை தேட வேண்டிய நிர்பந்தம் வேலை கேட்டு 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 பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ராவல் ஏஜென்சிகள் ஹோட்டல்களில் எல்லாம் வேலை கேட்டாலும் கிடைத்த பாடில்லை ஏனென்றால் அறிமுகம் இல்லாதவர்களுக்கு வேலை கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை அது மட்டுமல்ல எந்த தொழில்நுட்பமும் தெரியாத ஒருவனுக்கு குறைந்தபட்சம் ஒரு டிரைவிங்காகவும் தெரிஞ்சிருந்தாலும் நான் அந்த வாய்ப்பு கூட எனக்கு இல்லை ஆகவே வேலையற்ற இளைஞனாகவே எக்மோர் பிளாட்பாரத்தில் வசிக்க வேண்டிய நிர்பந்தம் இந்த சூழ்நிலையில் உணவுக்கு வழி இல்லை அன்றாட கடமைகளை செய்வதற்கு கூடிய உடை மாற்றுவதற்கு கூட உடை இல்லை வெட்கப்படுவதற்கு என்ன இருக்குது சொல்லிவிடலாம் ஒரு பிச்சைக்காரனின் தோற்றம் தாடி வளர்ந்து ஒரு இருபத்தாறு அங்குல இடுப்பளவு கிழிந்த ஆடை அந்த உருவத்தை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள் அது நானாகத்தான் இருப்பேன் அப்படியான ஒரு நாள் தான் இரவில் உறங்கினேன் என்று சொல்வதை விட பசிமயக்கத்தில் படுத்து கிடந்தேன் என்று சொல்வது சரியாக இருக்கும் அப்படி படுத்து கிடந்த போது ஒரு அடி மண்டையில் விழுந்தது எழுந்து பார்த்தபோது இங்கே போலீஸ்காரர் நின்று கொண்டிருந்தார் ஏன் அடிக்கிறீர்கள் என்று எழுந்தவுடன் கேட்டவுடன் நீ யார் எவர் ஊர் பேர் எது என்று அவர் பாணியில் கேட்க ஆரம்பித்து விட்டார் நான் சொல்ல சொல்ல எதையும் நம்ப அவர் தயாராக இல்லை நீ போயிட்டு அந்த வரிசையில் நின்றா அப்படி அவர் பாஷையில் அவர் சொன்னார் வரிசையில் நின்று கொண்டிருந்த எனக்கு இவர் ஏன் அடித்தார் எதுக்கு இதெல்லாம் எனக்கு புரியாத புதிர் ஆனாலும் பக்கத்தில் இருந்தவனிடம் கேட்டேன் அங்கே யார் படுத்திருக்க முடியும் எல்லோரும் சாதாரண சமூக விரோதிகள் என்று சொல்லக்கூடிய அந்த பாவிகள் அல்லது அப்பாவிகள் தான் அங்கே படுத்து கிடப்பார்கள் அவர்களுக்கு பிக்பாயிட் என்ற ஒரு முத்திரை இருக்கலாம் விபச்சாரிகள் என்று சில முத்திரைகள் உண்டு சில திருடர்கள் என்ற முத்திரைகள் உண்டு இப்படி பாவப்பட்ட அப்பாவிகளுக்கென்றே குத்தக்கூடிய முத்திரைகள் பல முத்திரைகள் பதிக்கப்பட்ட மனிதர்கள் தான் அங்கே படுத்திருப்பார்கள் அதில் ஒருவனாகத்தான் நானும் இருந்தேன் அந்த வகையில் அந்த வரிசையில் நின்று கொண்டிருக்கும் போது பக்கத்தில் இருந்தவனும் கேட்டேன் ஏன்யா போலீஸ்காரர் அடிக்கிறாரு நிற்க சொல்கிறாரு என்ன விஷயம் இல்லை இல்லை அது மாதம் ஒரு தடவை ஒரு குறிப்பிட்ட ஆட்களை சந்தேக கேஸில் உள்ளே போடணும் அது போலீஸில் உள்ள கோட்டா அவங்களுக்கு ஆள் கிடைக்கலட்டா இந்த மாதிரி இடத்துல வந்து படுத்துருக்கவங்களாம் பிடிச்சி கொண்டு போட்டுருவாங்க இந்த செய்தி எனக்கு அப்படி இட்டி மாதிரி துன்பம் பசி துன்பம் வேறு வேலை கிடைக்கவில்லையே என்றது வேறு ஊரை விட்டு வந்து விட்டேனே என்ற துயரம் வேறு என்ன செய்வது இந்த நேரத்தில் விடிந்தால் ஜெயில் போலீஸ் கண்டிப்பாக போற்றுவார் எனக்கு ஒன்றும் தோணலை என்ன தோணிச்சோ தெரில சிந்திக்கிற அளவுக்கு எனக்கு அறிவில்லை ஆனால் இந்த பிடிச்சி குட்டி என்ற பயம் காரணமாக அவரை பார்த்து அவர் இன்னொருத்தர் ஏன்னா எனக்கு க்யூவில் வரிசையில் எண்ணிக்கை கூடணுன்றக்காக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சுற்று முற்றும் பார்த்தோன்னா எடுத்தேன் ஓட்டம் நான் ஓடுறதை கண்டனா அவரும் என்ன வரட்ட ஆரம்பிச்சிட்டார் நான் ஓடுவது ஒரு எலியை போன்று ஓடுகிறேன் அவர் பூனையை போன்று வரட்டுகிறார் பூனைக்கு எலி ஒருவேளை உணவுதான் ஆனால் எலி மாட்டிக்கொண்டாலும் எலியின் வாழ்க்கை முடிந்து விட்டது ஆகவே பூனையை விட எலி வேகமாக தான் ஓடி ஆக வேண்டும் அந்த வகையில் எனது ஓட்டம் ஈடுகட்ட முடியாத ஓட்டம் உயிர் பயம் கொண்ட ஓட்டம் அவருக்கோ எண்ணிக்கையில் ஒருவன் ஓடி வந்த கலைப்பில் அவரை காணவில்லை நானும் ஓடிப்போன கலைப்பில் ஒரு இடத்துக்கு போனால் அங்கே அப்படியே படுத்துட்டேன் ஒரு பிளார் படத்தில் ஒரு நாலஞ்சு பேர் படுத்து கிடந்தாங்க நானும் அங்கே படுக்க வேண்டிய ஆகிட்டு சரி படுத்துட்டேன் மூக்கில் ரத்தம் அடிபட்டது கிழிஞ்ச உடை வெட்டி காலை கிஞ்சரம் பண்ணி எழுப்புகிறாங்க எல்லாம் எழுப்புங்க எலும்புங்க எழுப்புங்க ஒரு சத்தம் எலும்பி பார்க்குறேன் எலும்பு நேர்ந்து ஒருத்தர் வந்து என்கிட்ட ஏய் இந்த இடத்த தாதியா அப்படின்றாரு என்ன இடம் அப்படின்னு எனக்கு யோசனை நான் கேட்கலை இந்த ரெண்டு ரூபா பிடினு கொடுக்குறாரு அப்போ தான் என்ன ரெண்டு ரூபா கிடைக்கிது ரெண்டு ரூபாய் வாங்கிக்கிட்டு பார்த்தா பின்னால் இரநூறு பேர் நிற்கிறாங்க கியூ முன்னால் ஒரு அஞ்சு பேர் நான் ஆறாவது இடத்துல இருந்துருக்கேன் நான் நோக்கம் எந்த நோக்கமும் இல்லாமல் பாதுகாப்பு படுத்த இடம் அது எலும்பி பார்த்தா போட பார்க்குறேன் அமெரிக்க துணை தூதரயம் விசா பெறுவதற்காக படித்தவர்கள் டாக்டர் இன்ஜினியர்கள் எல்லாம் வரிசையாக வந்து இரவு பன்னெண்டு ஒரு மணிக்கு அங்கே வந்து காத்திருப்பாங்க அப்படி காத்திருக்க முடியாதவங்களுக்கு இடம் பிடித்து கொடுக்கறதுக்குன்னே சில பிச்சைக்காரர்களும் சில தெருவோர இளைஞர்களும் அங்கே இடம் பிடித்து கொடுப்பார்கள் நானும் அந்த வகையில் விபத்தாகவே சேர்க்கப்பட்டு விட்டேன் விரும்பியோ விரும்பாமலேயோ அவர் கொடுத்த ரெண்டு ரூபாய் எனது முதல் தொழிலுக்கு அச்சாரம் போட்டுவிட்டது நான் யோசித்தேன் ரெண்டு ரூபாய் எடுத்துக்கிட்டு நாள் அந்த ஒருவேளை முழு உணவு அல்லது ஒரு ரெண்டு இட்லி கிடைக்காதான்னு இயங்கிய நாட்கள் இப்பொழுது முழு ரெண்டு ரூபாயை பார்த்தவுடன் வயிறு நிரம்பியதை போன்ற ஒரு எண்ணம் வயிறை நிரப்பலாம் முழுமையாக என்ற ஒரு ஆசை அத்தோடு அந்த ரெண்டு ரூபாய் எடுத்துக்கொண்டு வள்ளுவர் கோட்டம் நோக்கி நடந்தேன் இந்த நேரத்தில் தான் டிராவல் ஏஜென்சிகளில்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா கப்பல் ராமேஸ்வரத்தில் கொழும்புக்கு இந்த குருவிகள்னு சொல்லி ஆளுக்கும் நிறையா கூப்பிட்டு போவாங்க கிராமத்துலேருந்து நூறு பேர் ஐம்பது பேர்னு சொல்லி பிடிச்சி அவங்களுக்கு பாஸ்போர்ட் எடுத்து காசு கொடுத்து சட்டப்படியான பொருள்களை இங்கேருந்து கொண்டு போகிறவர்கள் சட்டப்படியான பொருள்களை அங்கேருந்து கொண்டு வந்து விற்பாங்க அது ஒரு தொழில் அதுக்கு திடீர்னு ஒரு ட்ராவல்ஸ்லேருந்து ஒரு வெள்ளிக்கிழமை ஏன்னா சனி ஞாயிறில் இங்கே எம்பசி மூடிடுவாங்க சனி ஞாயிறில் எதாவது வேலை கிடைக்காதுன்னு நினப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு வாய்ப்பு வருது என்னை தேடி பாலன் அந்த அவங்களுக்காகவும் நான் கியூவில் நிற்பேன் இந்த ட்ராவல் ஏஜென்சியில் என்கிட்ட சொல்லி வச்சுருவாங்க அமெரிக்கா விசாவுக்கு எங்கள் ஆள் வராங்க நீங்கள் ஒரு சீட்டு தரணும் நீங்கள் தரணும்னு அந்த இடத்துக்காக என்கிட்ட சொல்கிறதுனால அவங்களோட எனக்கு உறவுகள் கொஞ்சம் அதிகரிச்சுட்டு வந்த நேரத்தில் தான் விஆர் ட்ராவல்ஸ் அந்த முதலாளி கூப்பிட்டு ஒரு நூற்றி பத்து பேருடைய பாஸ்போர்ட் இருக்குது டிக்கெட்டு விசாலாம் நாளைக்கு காலையில் பன்னெண்டு மணி ராமேஸ்வரத்தில் கப்பல் அஞ்சு மணிக்கு இங்கேருந்து ட்ரெயினில் நீங்கள் போகணும் ஓ இதை கொடுத்துட்டு வாங்க உங்களுக்கு ஒரு நூறுரூவா தரோம் பரவாயில்லையே நூறுரூவா கிடைக்கிது சொல்லிட்டு பெட்டியை எடுத்துக்கிட்டு ராமேஸ்வரம் ட்ரெயினில் ஏறிட்டேன் அஞ்சு மணிக்கு மாலை வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு பொழுது புலண்டுக்கிட்டு இருக்கு ட்ரெயின் மூவ் ஆகுது இல்லை என்னடா இது ட்ரெயின் மூவ் ஆகுது இல்லை பாஸ்போர்ட்டை உங்களுக்கு கொடுக்கணுமே ராமேஸ்வரம் நிற்பாங்களே நூறு பேர்னால் நூ நூறு பேர்ட்ட பாஸ்போர்ட்டு ஏன்றதுக்கு ஏற்றதுக்கு அவங்க கிராமத்துலேருந்து இருந்து ஆள்களை கூட்டிகிட்டு வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்துட்டாங்க முதல் நாளே வந்துடுவாங்க நானும் இங்கேருந்து இந்த விசாரணை எடுத்து கொண்டு போகணும் எல்லாம் ரெடியாக்கி கொண்டு போகிறேன் எங்கள் கையில் அஞ்சு மணிக்கு ட்ரெயின் நகராமல் இருக்குது இறங்கி பார்த்தா நூற்று கணக்கானவங்களுக்கு கீழே இறங்கி ஸ்டேஷன் மாஸ்டரோட சண்டை இல்லைங்க ட்ரெயின் போகாதா ட்ரெயின் போகாதா நானும் காது கொடுத்து கேட்டுருக்கேன் என்னன்னு அவர் சொல்கிறார் ட்ரெயின் அங்கே ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் இப்போ ரெப்பேராக இருக்குது அது இருக்காங்க அது செஞ்சால் தான் ட்ரெயின் போகும் ஐயோ ஐயோ பேசஞ்சர்லாம் கத்துறாங்க கப்பலில் போக வேண்டிய கைய தொள்ளாயிரம் பேர் போவாங்க அந்த கப்பலில் அதில் போக வேண்டியவங்க ஒரு முந்நூறு பேர் இங்கே இருக்காங்க இந்த ட்ரெயினில் அங்கே ஏற்கனவே போய் காத்திருக்கிறவங்க பற்றியெல்லாம் ஒரு அறுநூறு பேர் இருப்பாங்க அவங்களுக்கு இந்த ஏஜென்சிகள் பாஸ்போர்ட் இருக்குது கொண்டு தான் அவங்க போக முடியும் அப்போ சிக்கல் இது எப்போ பாம்பன் பாலம் ரெப்பேர் ஆகி இந்த ட்ரெயின் போய் சப்போஸ் ரெப்பேர் ஆகலாட்டி கப்பல் போயிடும் ஷெட்யூல் படி திண்டாட்டமாக இருக்குமே அப்படின்னு நான் சிந்திக்கிறேன் என்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்களே இந்த வேலையை நான் என்ன செய்கிறது நிறைய ரப்பர் ட்ரெயின் போடலன்னா என்ன செய்கிறது அப்படின்னா எல்லோரும் யோசிச்சிக்கிட்டு இருக்காங்க சில ஏஜென்சிகளும் இருக்காங்க அவங்களும் யோசிச்சிக்கிட்டு இருக்காங்க நானும் இருக்கேன் ஆனாலும் எனக்கு என்னமோ ஒரு தூண்டுதல் ஒரு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல பெரிய பயம் இல்லை இல்லாட்டி அச்சீவ் பண்ண போகிறேன் சாதிக்க போகிறேன் இந்த மாதிரிலலாம் எண்ணம் கிடையாது சரி பார்ப்பேன் கேட்டு பார்ப்பேன் சரிங்க இப்போ இந்த பாலத்தில் எவ்வளோ தூரம்னு பக்கத்தில் கேட்டேன் அது இங்கேருந்து அரை கிலோமீட்டர் நடக்கணும் அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் பாலத்தில் போகணும் அங்கிட்டிருந்து ராமேஸ்வரத்துக்கு அது ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு பஸ்ஸில் போகணும்னு ஒரு நீண்ட பயணப்பட்டியலாம் தர்றாங்க சரி எது பட்டு என்ன இருந்தாலும் இருக்கட்டும் முயன்று பார்ப்போம் அப்படின்ட்டு பெட்டியை கையில் தூக்கிட்டு சரி அங்கே போய்கிட்டே இருப்போம் பார்ப்போம் ஏன்னா இப்போத்துக்கு டைம் சொல்ல முடியாதுன்ட்டார் எப்படி இருந்தாலும் ஒம்பது பத்து மணியாகவும் முடியட்டாங்க நான் சரி முயன்று பார்ப்பேன் அப்படி நடந்து போய்கிட்டே இருந்தேன் அது தண்டவாளத்திலே தண்டவாளத்து நடந்து போய்கிட்டே இருக்க நேரம் பாலம் பக்கத்தில் தெரிய ஆரம்பிச்சுட்டு என்ன பெரிய விஷயம் பாலத்தை கடந்து அங்கிட்டு போனால் அங்கே பஸ் இருக்குது போகிறோம் இதெல்லாம் சின்ன விஷயம் போயிடுவோமே அப்படின்ட்டு இப்படி கொஞ்சம் தூரம் நடந்துக்கிட்டு இருந்தேன் பாலம் ஸ்லீப்பர் கட்டைகள் போடப்பட்டிருக்கு கருங்கல் ஜல்லிகள் இருக்குது இது என்ன பெரிய விஷயம் நடந்து வேண்டியது என்ன ஊரில் நடக்கலையா நம்ம ஊரில் தான் எவ்வளோ தண்டவாளம் இருக்கேன் நடந்து போய்கிட்டே இருந்துட்டேன் பாலத்துக்கு முதல் அரை கிலோமீட்டர் இருக்க நேரம் இந்த கருங்கல் ஜல்லிகள் முடிவடையுது கடல் பகுதி வந்துடுது ஆனாலும் மனசு கேட்கல இன்னையா அவ்வளோ பேர் போகணுமே அங்கே நிற்கிறாங்களே திரும்பி போனால் என்ன ஒன்றும் சொல்ல போகிறது இல்லையே அக்காலி எதிர்பார்க்காம நடக்கிறது தானே இப்படிலாம் ஒரே குழப்பம் அந்த குழப்பத்துக்கு இடையில் ஒரு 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 தூண்டுதல் அது என்னன்னு தெரில நட நடந்துடு நான் பார்த்தேன் சரி தவள ஆரம்பிச்சிட்டேன் கையை வச்சு காலை வச்சு அப்படியே கையும் காலும் கையும் காலுமா அந்த ஆயிலில் மெதுவாக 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 ஸ்லிப்பர் கட்டையில் தவழ்ந்து தவழ்ந்து போக ஆரம்பித்தேன் தவழ்ந்து போயிட்டு அந்த ரயில்வே பாலம் பிரியும் அந்த இடத்துக்கு போயிட்டேன் அந்த இடத்துக்கு போனப்போ தான் தெரியுது கண்ணை கரையினு இப்போ சரி சில்வர் பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க அந்த காலத்தில் கருப்பு பெயிண்ட் அந்த க ஒரு இருளும் ஒரு சின்ன வெளிச்சமும் கலந்த நேரத்தில் அந்த பாலத்தை பார்க்கவே பயங்கரம் பெரிய அறக்க மாதிரி பூதம் மாதிரி இருக்குது இங்கே பார்த்தா கிரீஸ் கிரீஸாக பாலம் பாலமாக கிரீஸ் இருக்குது எங்கே வச்சாலும் வழுக்குது வழுக்குன்னா கீழே தான் கடலுக்கு தான் நான் போகணும் வேறு வழியே இல்லை சாரல் வேறு அடிக்குது கடல் காற்று அப்படியே தவழ்ந்து தவிர்த்து நான் கண்ணை மூடுறேன் தொட நடுங்குது உடம்பு நடுங்குது தைரியம் இல்லை பெரிய துணிச்சலும் இல்லை வீரமும் இல்லை ஒன்றும் கிடையாது ஏதோ நடந்தது நடந்து போச்சு என்ன சொல்லி அந்த பயத்தோடையும் நடுக்கத்தோடையும் நடந்து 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 கண்ணை பொத்தி ஒரு ட்ரெயின் வந்திருந்தால் லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் பிடிச்சிக்கிறதுக்கே இடம் இல்லை கடலில் தான் தொங்கணும் ஸ்லீப்பர் கட்டையை பிடிச்சிக்கிட்டு இந்த சூழ்நிலை இப்போ எவ்வளவோ பாதுகாப்பு கொடுத்து பாலம் வச்சுருக்காங்க நான் சொல்கிறது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால் உள்ள கதை அப்படியே நடந்து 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 பாம்பன் ஸ்டேஷன் அடைஞ்சாச்சு அடைஞ்சோன்னா நேராக பஸ் நிற்கிது பஸ்ஸில் ஏறிட்டேன் பஸ்ஸில் ஏறி நேராக போனால் ராமேஸ்வரம் ராமேஸ்வரத்தில் இருந்தால் கப்பலுக்கான ஆள்களை ஏற்றுற அந்த ஆஃபீஸ் அலுவலகம் எல்லாம் இருக்குது வாசலில் ஒரு அஞ்சூறு பேர் பேசஞ்சர்ஸ் காத்திருக்காங்க பயணிகள் அவர்களை அழைத்து போகிற அந்த ஏஜென்ட்டுகளும் காத்திருக்கிறார்கள் பயணம் போகிறவங்களும் காத்திருக்காங்க இதில் குளோசிங் டைம் டிப்பாச்சர் ரெண்டு மணிக்கு கப்பல் எடுப்பாங்க பன்னெண்டு மணிக்கு ரிப்போர்ட் பண்ணி முடிச்சிடணும் எல்லோரும் நான் சரியாக எட்டரை மணிக்கெல்லாம் போயிட்டேன் ஒம்பது மணிக்கு தான் தரப்பாங்க கவுண்டரு டுவெல் ஓ கிளாக் எல்லாம் எடுத்துருவாங்க நான் போனோன்னா என்னுடைய ஏஜெண்ட் நான் கொடுக்க வேண்டிய ஏஜெண்ட் வந்தார் ஜெயராமன் மதுரை வில்லூர் என்ற ஊரை சேர்ந்தவர் நூற்றி பத்து பேசஞ்சர் நூறு ஐம்பது ஏதோ பாஸ்வேர்ட் கொடுத்தாங்கன்னு கொண்டு போனேன் அப்போதான் சொல்கிறார் என்னை பார்த்தோன்னு போது ஆச்சரியமாக பார்த்தார் என்னது இதுன்னார் என்னதுன்னு தான் நான் என்ன பார்த்தேன் ஷேர்ட்டு பேண்ட் எல்லாம் க்ரீஸ் கை காலெல்லாம் க்ரீஸ் பெட்டியிலெல்லாம் க்ரீஸ் அப்படியே கருப்பு கருப்பாக க்ரீஸு எல்லாம் ஸ்லீப்பர் கட்டையில் இருந்தது அப்புறம் இந்தாங்க ஐயா கொடுக்க சொன்னாங்க கொடுத்துட்டேன் தம்பி இந்த சூழ்நிலையெல்லாம் நீ வராமல் இருந்திருந்தா ஒரு ஆளுக்கு மீண்டும் விசா எடுக்க மீண்டும் டிக்கெட் கேன்சல் பண்ணி எடுக்க கப்பலுக்கான டோக்கன் எடுக்க அவங்கள ஊர்லேருந்து இருந்து வந்து தங்கி சாப்பாடு கொடுக்குற இந்த செலவெல்லாம் பார்த்தா ஒரு ஆயிரம் ரூபா அப்போ நூற்றி பத்து பேருக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் நான் இழந்திருப்பேன் அதை நீ காப்பாற்றிட்டேன் நான் ஒன்று திட்டமிட்டு இவ்வளோ இழப்பார் அதுக்காக நான் அதை காப்பாற்ற போகிறேன்ற நினைப்பில் போகலை எனக்கு தெரியாது அதன் பெருமதியே தெரியாது ஏதோ விபத்தாக நடந்துட்டு ஆனாலும் அவர் சொல்லிட்டார் ஒரு லட்சத்து பத்தாயிரரூபா இதில் அப்படி இந்தா தம்பி உனக்கு ஒரு ஆயிரம் ரூபா என் வாழ்நாளில் ஆயிர ரூபாயை முழுதாக சம்பாதித்த நாள் அது நல்லா சாப்பிட்டு இருக்கேன் நிறைய பேர் வர்றாங்க ரூமுக்கு அவரை தேடி ஜெயராமன் ஜெயராமன் மற்ற ஏஜெண்ட்டுகள் எங்கள் ஏஜெண்ட்டெல்லாம் வரலையே ஓ ஏஜெண்ட் மட்டும் எப்படி வந்தாங்க அப்படின்னு கேட்க அப்போ தான் அவர் சொல்கிறாரு அந்த ஹோட்டலில் வச்சு லாஜில் வச்சு இல்லை இந்த தம்பி தான் இந்த பாஸ்போர்ட்டை எடுத்துகிட்டு வந்தது பாலத்தில் நடந்தது உடனே அந்த ஏஜெண்ட்டுகள்லாம் தம்பி உன் அட்ரஸ் கொடு ஃபோன் கொடு எனக்கு இங்கேயா விளாசம் எனக்கு எங்கே ஃபோனு எனக்கு விளாசம்னு நான் ஐம்பது ரூபா வாடகை லாஜி ஐம்பத்தொம்பது சேஷா செலவு ஸ்ரீ சைதாப்பேட்டை இதை சொல்லிட்டேன் ஃபோன் நம்பர் லாஜி ஃபோன் நம்பரை கொடுத்துட்டேன் கொடுத்துட்டு நான் வந்துட்டேன் வந்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள் ஏஜெண்ட்டுகள் பெட்டி பெட்டியாக பாஸ்போர்ட்டுகளோடு நூறு பாஸ்வேர்ட் ஐம்பது பாஸ்வேர்ட் பண்ணது என்கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நான் ஒரு வெத்து வேண்டு நிற்கிற ஆள் இந்தாங்க பாஸ்வேர்ட் எடுத்தாங்க டிக்கெட் எடுத்தாங்க ஒரு நிர்பந்தம் என் வாழ்க்கையில் அதுவே எனக்கு கிடைத்த வாய்ப்பு அந்த வாய்ப்பை பயன்படுத்தி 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 இன்று லட்சக்கணக்கான உலகெங்கும் எனக்கு வாடிக்கையாளர்கள் இந்த துறையில் எதெல்லாம் அங்கீகாரம் வேண்டுமோ இந்த துறையின் மிகப்பெரிய அங்கீகாரம் அயட்டா அயட்டா அங்கீகாரம் என்பது அத்தனை விமானங்கள் வானில் பறக்கும் அத்தனை விமானங்களிலிருந்தும் டிக்கெட்டு ஸ்டாக் நான் இன்று வானில் பறக்கும் அத்தனை விமான சர்வீஸ் அது உள்ளூராக இருக்கட்டும் வெளிநாடாக இருக்கட்டும் அத்தனை விமான நிறுவனங்களிலும் டிக்கெட்டு ஸ்டாக் இஸ்டானாக இருக்கிறேன் ஆனாலும் ஒரு சோகம் எனக்கு அன்றைக்கு நான் வித்தவுட் டிக்கெட் இன்றைக்கி நான் வித்தவுட் டிக்கெட்டாக இருக்கேன் ஏன்னா அன்னைக்கு ட்ரெயினில் என் ஊர்லேருந்து இருந்து வித்தவுட் டிக்கெட்டாக வந்தேன் இன்றைக்கி வானில் பறக்கிற அத்தனை விமானத்திலும் நான் வித்தவுட் டிக்கெட் ஆம் எனக்கு இலவச விமான டிக்கெட் எந்த விமானத்தில் பறந்தாலும் அன்று ஒருவேளை உணவுக்காக நான் அல்லாடியது உண்மை ஆனால் இன்று உலகின் தொண்ணூறாயிரம் கிளைகளில் மணி கிராம் எக்ஸ்பிரஸ் மணி இவைகள்லாம் உலக உலக வங்கிகள் பண மணி டிரான்ஸ்ஃபர் வங்கிகள் இப்படி தொண்ணூறாயிரம் கிளைகள் இருக்கிறது இந்த தொண்ணூறாயிரம் கிளைகளில் உலகில் உள்ள வங்கிகளில் பணம் கொடுத்தால் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் சரி எத்தனை கோடி கொடுத்தாலும் சரி அதை இந்தியாவுக்கு அனுப்பும் பட்சத்தில் அதனூடாக ஊடாக வெஸ்டர்ன் யூனியன் மணிகிராம் பணங்கள் அனுப்பும் பட்சத்தில் அந்த பெருனர் பணத்தை பெருனர் எங்கள் அலுவலகத்துக்கு வந்தால் எத்தனை லட்சமாக இருந்தாலும் கோடியாக இருந்தாலும் ஏழு நிமிடத்தில் கொடுக்க வேண்டிய ஒரு அங்கீகாரத்தோடும் ஒரு சேவை மனப்பான்மையோடும் ஒரு தகுதியோடும் எங்கள் நிறுவனம் இருக்கிறது மதுரா ட்ரோல்ஸ் சர்வீஸ் ப்ரைவேட் லிமிடெட் அது மட்டும் இல்லாமல் எல்லா எம்பசிகளும் விசா போடுவதற்கு அங்கீகாரம் கொடுக்கும் எல்லோரும் எல்லா விசா போட்ட முடியாது எங்களுக்கு எல்லா அங்கீகாரமும் உண்டு அந்த வகையில் எங்கள் நிறுவனத்திலேயே ஆன்லைன்லேயே நாங்களே விசா கொடுக்கக்கூடிய அங்கீகாரமும் எங்களுக்கு கொடுத்துருக்கிறார்கள் ஸ்டேட் டூரிசம் இன்று டூர் டூரிசம் பெருகி இருக்கிறது ஸ்டேட் டூரிசம் வெளிநாட்டு டூரிசம் வெளிநாட்டு நாடுகளுடைய டூரிசத்துக்கெல்லாம் அங்கீகாரங்கள் கிடைத்திருக்கிறது இதற்கு எல்லாம் மேலாக நான் எட்டாம் வகுப்பு தான் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது எதிர்பாராமல் எதிர்பாராமல் வந்த வாய்ப்புகளில் வெளிநாடுகளுக்கு இசைக்குழுக்களை அழைத்துச் செல்வதும் ஒரு வாய்ப்பாக வந்து அமைந்தது அந்த வகையில் என் தந்தைக்கு நிகரான சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களது கச்சேரியை குழுவினருக்கும் கச்சேரியை முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு லண்டன் பாரிஸ் ஜெர்மன் சுவிஸ் போன்ற நாடுகளுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது அதை தொடர்ந்து எத்தனை எத்தனையோ கலைஞர்கள் ஆயிரத்துக்கு அஞ்சூறுக்கு மேற்பட்ட கலைஞர்கள் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம் இருநூறு குழுக்களாக அதில் அடங்கியவர்கள் யார் ஆர் ரஹ்மான் அவர்கள் இளையராஜா அவர்கள் வைரமுத்து இன்று புகழ் அத்தனை சினிமாக்காரர்களும் கலைஞர்களும் மட்டுமல்லாது அமைச்சர்களும் கூட எம்பி எம்எல்ஏ யாராக இருந்தாலும் விஐபி லிஸ்டில் இருக்கக்கூடிய அவ்வளோ பேரும் குழுக்களாக அனுப்பக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததனால் தமிழக அரசின் உயர் விருதான கலைமாமணி விருது அன்றைய கவர்னர் பாத்திமா பிவி அவர்கள் முன்னிலையில் நான் பெரிதும் மதிக்கும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் கைகளினால் நான் பெற்றது என் வாழ்நாளில் நான் செய்த பாக்கியமாகும் இதற்கும் அப்பால் இந்திய சாதனையாளர்களை பதிவு செய்யும் புத்தகமான லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்டு இரண்டு முறை என்னை சாதனையாளனாக பதிவு செய்து கொண்டுள்ளது அந்த வகையில் இந்திய சாதனையாளனாகவும் நான் இருக்கிறேன் என்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சி ஆங்கிலத்தில் பெரிய புலமை கிடையாது ஆனாலும் இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலா வழிகாட்டி நூல்களில் முதல் நம்பர் ஒன் டூரிஸ்ட் கைடு மதுரா வெல்கம் என்னும் ஆங்கில பத்திரிகை தான் அந்த ஆங்கில பத்திரிகையின் ஆசிரியராக நான் இருப்பது நான் செய்த பாக்கியம் அதற்கு மேலாக இந்த துறையில் வரக்கூடிய பயிற்சி கொடுத்து வேலை செய்யக்கூடியவர்களை பயிற்சி கொடுத்து இந்த துறையின் தொழில்நுட்ப இயலாளராக வேலை செய்யக்கூடியவர்களாக உருவாக்கி வரும் ஒரு பெருமை மிகு சர்வீஸை எனது நிறுவனம் செய்து வருகிறது வெறுமனே ஆங்கிலம் தெரிந்தவர்களும் வெள்ளைத்தோல் போத்தியவர்களும் நுனிமாக்கில் ஆங்கிலம் பேசுபவர்களும் மட்டும்தான் இந்த துறைக்கு வர முடியும் என்ற நிலைமையை மாற்றியமைத்தவன் நான் இன்று அரவாணிகளும் இந்த துறையில் வர முடியும் உடல் ஊனமுற்றவர்களும் வர முடியும் எட்டா வகுப்பு படித்தவர்களும் வர முடியும் என்பதை நான் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து இந்த துறையில் பல்லாயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய சக்திமிக்க நிறுவனமாக எனது நிறுவனம் இருக்கிறது இன்னும் சொல்லப்போனால் இந்த துறையை பொறுத்தவரை நான் வரும்போது இன்றும் கூட இந்த துறையில் இருக்கக்கூடிய எல்லாம் கோட் சூட் ஐத்து ஆங்கிலத்தில் பேசக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருந்த அந்த உயரங்களை வெறுமனே வேஷ்டி ஷர்ட் கட்டி கொண்டு இந்த சந்தன குங்குமத்தோடு இருந்து கொண்டு அந்த ஆசனத்தை எம்டி ஆசனத்தை அலங்கரிக்கக்கூடிய வாய்ப்பையும் எல்லோருக்கும் பொதுவான இறைவன் எனக்கு வழங்கியிருக்கிறான் இந்த நேரத்தில் நான் எதிர்கால இளைஞர்களுக்கு எந்த துறை சார்ந்தவர்களுக்கும் சரி அல்லது எனது துறை சார்ந்தவர்களுக்கும் சரி நான் சொல்ல வேண்டியது எல்லாம் ஒன்றுதான் எப்படி உங்களால் இது சாதிக்க முடிந்தது என்ற கேள்வி என்னிடம் கேட்டால் நான் நிச்சயமாக சொல்வேன் இதற்கு என் சாதியோ மதமோ என் கல்வியோ என் திறமையோ காரணமே இல்லை ஆனால் ஒன்றில் மட்டும் நெஞ்சலுத்தோடு சொல்வேன் எனது வாழ்வுக்கும் வளர்ச்சிக்கும் கௌரவத்திற்கும் காரணம் நான் நன்றி உள்ளவனாக இருப்பது நாணயம் உள்ளவனாக இருப்பது நன்றியும் நாணயமும் எனது இரண்டு கண்கள் அவைகள் எனது சுவாசம் அந்த இரண்டு இருந்தாலும் அவர்கள் உயர முடியும் என்பதை உறுதி செய்து உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்